அப்புறம் இன்னைக்கு பிரீத்தி என்ன கொண்டாந்தா? மிஸ் கிட்டலாம் கேட்டு வாங்கி சாப்பிடலையா சோறு?
என்னது மருதாணி இலை.
எது கிழுவந்தலாடி ஏண்டி வரட்டா? வா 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 வா. சரி நீ விட்டுரு, இங்கே வரட்டு அம்மாட்ட விட்டு சாமி. வா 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 வா. சண்டை அப்புறம் போடுங்க, வாங்க வா. எப்படி எப்படி?
கையே செவந்து என்னென்னமோ மாதிரி ஆகி போச்சு.
ம் இழுத்து இவ்வளோ நேரம் பிடிச்சிருந்தில்ல. அந்த ஆடு வேறு அன்னைக்கு மாதிரி நம்மளை பார்த்துட்டே இருக்கிறதா அதுக்கு வேலையே. அங்கே வேறு பார்த்துட்டு இருக்குது.
எதுக்குமா இப்படி பிடிக்கிற காலையிலேயே நம்ம பிடிச்சி நல்லா தின்னுக்கது.
ம்
இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுருச்சு ரெண்டு.
ம்
இதுதாம்மா இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுருக்குது.
ம்
அதான் இப்படி தூக்கி தூக்கி சாப்பிட்டுருப்பேன்.
ஒரு நிமிஷம் இங்கே வா. வீடியோ கம்மி பண்ணலாம். ஜூம் பண்ண பிடிச்சிக்கோ, இப்படி இதை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. நிமிஷம் உனக்கு பண்ண தெரியாதா? இன்னைக்கு இந்த ஆட்டுக்காரங்களை பார்த்தேன்,
பாத்துக்கோங்க.
இந்த ஆட்டுக்குட்டி கொடுத்தவங்கள. நீ வந்த இல்லை? நீ தானே வந்த அம்மாவோட?
ஆமா.
வா வா ஐயா. இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க்லாம் முடிஞ்சதா?
ம்
சரி விட்டுரு, அம்மா பிடிச்சிக்கோ.
ஹோம்ஒர்க் இன்னைக்கு கம்மியாக தான் கொடுத்தாங்க.
ம்
ஆனால் நான் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண சொல்லலை.
ம் பண்ணிட்டியா?
நான் முந்தா நேற்று பண்ண சொன்னாங்க, நான் பண்ணாமையே வந்துட்டேன்.
ம் ம்
அப்புறம் பார்த்தா புக்கு எடுத்துகிட்டு வரல.
அப்புறம் இன்னைக்குமா போச்சா? நாளைக்கு திட்டிக்குவாங்களா?
என்ன பண்ணுறது? பிரேக் டைமில் அப்போ தான் கிளாஸ் ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்குள்ளே நான் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒர்க் பிளேஸு சும்மா ஒயிட் கலரில் இருந்துச்சுல்ல, அதில் ட்ரா பண்ணோன்ட்டாங்க.
ம் ம்.